திருக்குறள் அதிகாரம் 117 படர்மெலிந் திரங்கல். குறள் மறைப்பேன்மன் யானு இஃதோ நோயைத் தரைப்பவர்க்கு ஊற்று நீர்போல் மிகும். குறள் விளக்கம்: என் காதல் துன்பத்தை மற்றவர் அறிந்துவிடக் கூடாது என்று மறைக்கவே செய்தேன். ஆனாலும் இறைக்க இறைக்க ஊற்று நீர் பெருகுவது போல மறைக்க மறைக்க என் துன்பமும் பெருகவே செய்கிறது. குறள் மறைப்பேன்மன் யானு இஃதோ நோயைத் தரைப்பவர்க்கு ஊற்று நீர்போல மிகும். குறள் கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க் குரைத்தலும் நாணுத் தரும். குறள் விளக்கம்: காதல் நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. இந்த துன்பத்தை தந்தவருக்கு இதை சொல்லவும் வெட்கமாக இருக்கிறது. குறள் கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க் குரைத்தலும் நாணுத் தரும். குறள் காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. குறள் விளக்கம்: காதல் துன்பத்தையும் அவரிடம் சொல்ல முடியாமல் நான் படும் வெட்கத்தையும் தாங்க முடியாத என் உடம்பில் என் உயிரையே காவடித்தண்டாகக் கொண்டு அதன் ஒரு புறத்தில் காதல் நோயும் மறுமுனையில் வெட்கமும் தொங்குகின்றன. குறள் காமமும் நாணும் உயிர்காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. குறள் காமக் கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணைமன்னும் இல். குறள் விளக்கம்: காதல் துன்பம், வெட்கம் இவ்விரண்டிலும் என்னுள் மிகுந்திருப்பது காதல் துன்பம் என்னும் கடலே. அதைக் கடக்க பாதுகாப்பான படகுதான் இல்லை. குறள் காமக் கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணைமன்னும் இல். குறள் துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். குறள் விளக்கம்: நட்பாக இருக்கும் போதே பிரிவு துயரை நமக்குத் தரக்கூடியவர் பகைமை தோன்றினால் எப்படிப்பட்டவராயிருப்பாரோ? குறள் துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். குறள் இன்பம் கடல்மற்றுக் காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. குறள் விளக்கம்: காதல் இன்பம் கடல் போன்றது. காதலர் பிரிவு ஏற்படுத்தும் துன்பமோ கடலை விட பெரியது. குறள் இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. குறள் காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். குறள் விளக்கம்: காதல் துன்பமாகிய கடலை நீந்தியும் என்னால் கரை காண முடியவில்லை. நள்ளிரவுப் பொழுதிலும் உறங்காமல் நான் தனியாகவே இருக்கிறேன். குறள் காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன்.
குறள் மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை. குறள் விளக்கம்: இரவே, உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் நீ உறங்கச் செய்துவிட்டு பாவம் இப்போது என்னைத் தவிர வேறு துணையில்லாமல் இருக்கிறாய். குறள் மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை. குறள் கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. குறள் விளக்கம்: இந்த இரவுகள் நீண்டு கொண்டே போவது போல் தோன்றும் கொடுமை இருக்கிறதே, அது காதலரின் பிரிவால் ஏற்படும் கொடுமையை விட பெரிதாக உள்ளது. குறள் கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கலியும் இரா. குறள் உள்ளம் போன்றுள் வழிச் செல்கின்ற பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோ வென் கண். குறள் விளக்கம்: என் மனம் போலவே என் கண்களும் என்னவர் இருக்கும் ஊருக்குச் செல்ல முடியுமானால் அவை கண்ணீர் வெள்ளத்தில் நீந்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது. குறள் உள்ளம் போன்றுள் வழிச் செல்கின்ற பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோ வென்கண்.